காத்தாலை அமைக்கிற மன்னார் தீவுல மட்டும்தானா? ஏன் ஜனாதிபதி வீட்டுல காத்து வராதா? இல்ல பிரதமர் வீட்டை காத்து வராதா? அமைச்சர்கள் வீட்டை காத்து வராதா? காத்தாடி அங்க அமைக்க சொல்லுங்க. அங்க அமைச்சா சக்சஸ் ஆனா எங்க அமைக்க சொல்லுங்க.
கூடிய கடல் வளம் நிறைந்த பூமி மன்னார். இலங்கையிலே மன்னாரிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது முந்தைய இருந்த மீன்கள், மீன்பாடுகள், எங்கள் மீன் வளங்கள் இல்லை. இந்த மீன் வளத்தை இந்த சூறையாடுவதற்காக இந்த மன்னார் தீவிலே காற்றலையை கொண்டு போட்டு மண் அகழ்வை போட்டு எங்களை நாசப்படுத்துகின்றார்கள். நாங்கள் பாதிக்கப்பட்டோம், வன் செயல்களால் பாதிக்கப்பட்டோம், நாங்கள் அழிவில் விளிம்பில் இருந்தோம்.
அந்த வெள்ளம் வந்து பள்ளி இந்த வெள்ளம் வெள்ளம் மாறதால வீடுகள்ல வாழ இயலாம பள்ளிக்கூடங்கள்ல தஞ்சம் அடைகின்றோம். இதால பிள்ளைகள பள்ளி படிப்பு பாதிக்கப்படுகின்றது. இந்த மீனவர்கள் கடல்ல மீனே இல்லை. எனவே இந்த தயவு செய்து இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டி தருமாறு.
மன்னாரில் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அப்பகுதியில் போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பதினான்கு காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் மின்கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுகளுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நேற்றுடன் நாற்பத்தி ஏழாவது நாட்களை கடந்துள்ளது. இந்நிலையில் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் இன்று மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்கள், மத தலைவர்கள், புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், மன்னாரில் இருந்து வந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த மன்னார் மக்கள்,
மன்னார் தீவுல மட்டும்தான் காத்து இருக்கா? இலங்கையில கண்டியிலேயோ அல்ல கொழும்புலையோ காத்து இல்லையா? காத்தாலை அமைக்கிற மன்னார் தீவுல மட்டும்தானா? ஏன் ஜனாதிபதி வீட்டுல காத்து வராதா? இல்ல பிரதமர் வீட்டை காத்து வராதா? அமைச்சர்கள் வீட்டை காத்து வராதா? காத்தாடி அங்க அமைக்க சொல்லுங்க. அங்க அமைச்சா சக்சஸ் ஆனா எங்க அமைக்க சொல்லுங்க. காத்து எங்கே வரும்? அங்க கொடுங்க காத்து. எங்கிட்ட வேணாம், தீவை அழிக்க வேணாம்.
இலங்கையிலே ஒரு அழகான தீவு எங்கள் மன்னார் தீவு. இந்த மன்னார் தீவை பல வழிகளில் அழிப்பதற்காக பல முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. ஆனாலும் எங்களுடைய உயிர் உள்ளவரை இந்த மன்னார் தீவை நாங்கள் விடமாட்டோம். மண் அகழ்வு காற்றலை என்று எங்கள் மன்னார் தீவை இவர்கள் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் காலங்காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய இந்த மன்னார் தீவை அழிப்பதற்கு யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று. ஆகவே நாங்கள் இந்த மன்னார் தீவை எக்காரணம் கொண்டும் யாருடைய கையிலையும் கொடுக்க மாட்டோம். இது எங்களுடைய பூமி, எங்களுடைய கடல் வளம் நிறைந்த பூமி. மன்னார் இலங்கையிலே மன்னாரிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது முந்தைய இருந்த மீன்கள், மீன்பாடுகள், எங்கள் மீன் வளங்கள் இல்லை. இந்த மீன் வளத்தை இந்த சூறையாடுவதற்காக இந்த மன்னார் தீவிலே காற்றாலையை கொண்டு போட்டு மண் அகழ்வை போட்டு எங்களை நாசப்படுத்துகின்றார்கள். நாங்கள் பாதிக்கப்பட்டோம், வன் செயல்களால் பாதிக்கப்பட்டோம், நாங்கள் அழிவில் விளிம்பில் இருந்தோம். எங்களை தூக்குவதற்கு யாரும் இல்லை. இன்றைக்கு அழிப்பதற்காக வெளிநாடுகளில் இருந்து வந்து இம்நாட் மண்களையும் எங்களை எடுத்துக்கொண்டு இவர் காற்றலைகளையும் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களுடைய உயிர் உள்ளவரை எங்கள் சந்ததிக்கு நாங்கள் இதை விட்டு செல்வதற்காக இவ்வீதியில் இறங்கி போராட்டத்தை ஈடுபட்டுக்கணும். மன்னார் தீவில் நாங்கள் உண்மையாக போராடி கொண்டிருந்தோம். நாற்பத்தெட்டு நாள்களாக மன்னார் தீவில் போராடி கொண்டிருந்த வேளையில் எங்களுக்கு எதுவித பதிலும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு மன்னார் மாவட்டத்திலிருந்து எங்களுடைய பேருந்துகள் மூலமாக எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி செயலை நோக்கி இங்கே வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு எங்களுக்கு இந்த நீதி கிடைக்க வேணும். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும். நாங்கள் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு வாழ்வை இழந்தவர்கள், எங்களுடைய தொழில்துறைகளை இழந்தவர்கள். தற்போது இந்திய ரோலர் கூட எங்களை இலங்கைக்கு வந்து எங்களை வளங்களை அள்ளி கொண்டு போகின்றது. ஆகவே நாங்கள் இந்நிகழ்ச்சியை செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டுள்ளோம் என்பதை.
மிகவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மீனவ மக்கள் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். கடல்ல மீன்பாடு இல்லை. மழை பெஞ்சதால ஒவ்வொரு முறை அந்த வெள்ளம் வந்து பள்ளி இந்த வெள்ள வெள்ளம் மாறதால வீடுகள்ல வாழ இயலாம பள்ளிக்கூடங்கள்ல தஞ்சமடைகின்றோம். இதால பிள்ளைகள பள்ளி படிப்பு பாதிக்கப்படுகின்றது. இந்த மீனவர்கள் கடல்ல மீனே இல்லை. எனவே இந்த தயவு செய்து இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டி தருமாறு உங்களை பெருமையாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டுங்க, மண் அகல வேண்டாம். எங்களை தீவை காப்பாற்று. எங்களை தீவு வர வர அப்படி தண்ணிக்குள்ள போய்க்கிட்டு இருக்கு. அதால நாங்க கொஞ்ச காலத்துல எங்களை மன்னார் தீவு அழிஞ்சு போகுது. அதால இந்த வேளையிலே பெருமனதாக எங்களுடைய போராட்டத்தை நீங்கள் தயவு கூர்ந்து எங்களுக்கு ஒரு விடிவு தருமாறு இந்த உங்களுடைய அரசாங்கத்தின் மூலம் இந்த ஜனாதிபதி ஐயா அனுரா குமாரதுங்க மூலம் இந்த உதவியை செய்து தரும்படியாக மன்னார் மக்களாகி நாங்கள் மிகுந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
மந்திரம் வேண்டாம், காற்றாலை வேண்டாம், காற்றாலை வேண்டாம். எங்களுக்கு கடல் தொழில் தான் நாங்கள் செய்கிறது. இதால இந்த காற்றாலையால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களோட வாழ்க்கை செலவால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களோட பிள்ளைகள் படிப்புகளால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு இதான நிரந்தரமான தொழில்கள் இல்லை. கடல் தொழிலை விட்டா எங்களுக்கு வேற எந்த தொழிலுமே எங்களுக்கு இல்லை. இதை இதால எங்களுக்கு இந்த காற்றாலை வேண்டாம். எங்களுக்கு இந்த காற்றாலை எடுத்தாகணும். அப்ப எங்களோட அன்றாட வாழ்க்கை செலவுக்கு எங்களுக்கு இதாகும். இதால நாங்க எத்தனையோ மக்கள் வீட்டு வழியை பசி பட்டினியோட நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பயுமே இதுக்கு ஒரு முடிவை எங்களுக்கு ஜனாதிபதி எடுத்து தர வேணும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.